எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா உடுப்பி ஸ்டைல் rava upma. ரவா உப்புமாங்கிறது காமன். இதில் என்ன உடுப்பி ஸ்டைல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த உடுப்பி ஸ்டைல் ரவா உப்புமாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக ஸ்வீட்டாக இருக்கும். முக்கியமாக வெங்காயம் கிடையாது. தேங்காய் போட்டு செய்கிறப்ப அரிசி நெய் உப்புமா எந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இது செய்கிற விதம் பார்த்திங்கன்னா அப்படி சாப்பிட்றப்ப வெண்ணெய் மாதிரி தொண்டைக்குள்ளே இறங்குங்க. அந்த அளவுக்கு இது சாஃப்டாக இருக்கும். உப்புமா பிடிக்காதவங்க கூட இதை வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான இந்த உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உடுப்பி ஸ்டைல் ரவா உப்புமா செய்கிறதுக்கு நான் மீடியம் சைஸ் ரவை எடுத்திருக்கேங்க. ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்க்கணும். அதனால் இந்த சிரோட்டி ரவைன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் எடுத்துக்காதீங்க. நார்மலாக பாம்பே ரவை தான் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்திருக்கேன், இரநூறு கிராம் வச்சுக்கோங்க. எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்பில் பாதி அளவுக்கு தேங்காய் துருவல். கண்டிப்பாக உடுப்பி ஸ்டைல் உப்புமா அப்படின்னா தேங்காய் துருவல் வேணுங்க. இந்த மாதிரி தேங்காய் போடுறதுனால தான் அப்படியே உங்களுக்கு அரிசி உப்புமா, அரிசி நெய் உப்புமா வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ எந்த கப்பில் நான் அளந்துருக்கணும் அதை டம்ளர் அளவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த இரநூறு எம்எல் டம்ளரில் தான் நான் எடுத்திருக்கேன் ஒரு கப்பு ரவை. அதே டம்ளர் அளவு பாருங்கள், மூன்றரை டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நாலு டம்ளர் கூட நீங்கள் தண்ணி சேர்க்கலாங்க. கொஞ்சம் பெரிய ரவையாக இருந்தால் நாலு டம்ளர் தண்ணி சேருங்க. தண்ணி ஜாஸ்தின்னு நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு இந்த மாதிரி தண்ணியில் ரவை வேகுதோ எத்தனை நேரம் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இந்த உப்புமா அவ்வளோ சாஃப்டாக வெண்ணெய் போல் இருக்குங்க. இதை தனியாக நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பக்கத்தில் ஒரு அடிகனமான வாணலி எடுத்துக்கலாம். வாணலியில் இப்போ ரவையை தனியாக நம்ம வறுக்க வேண்டாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்துக்கிறேன். இதில் ஆஸ் யூஷுவல் நம்ம உப்புமாவுக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, இதெல்லாம் கொஞ்சம் பொரிய ஆரம்பித்தோடனே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிற ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா, நல்லா ஒரு இன்ச்சுக்கு பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி, இதையெல்லாம் நல்லா வறுத்து கொடுங்க. வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஒரு கப் ரவையும் சேர்த்து இந்த தாளிதத்தோடையே நல்லா வறுக்கணுங்க. அஞ்சு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் நிதானமாக வறுக்கணும். கலர் மட்டும் மாறக்கூடாது, அதாவது ப்ரௌன் கலரில் மாற மாறிடக்கூடாதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு உப்பு, கொஞ்சம் சர்க்கரை, அதாவது உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உடுப்பி ஸ்டைல் உப்புமா அப்படின்னாலே கொஞ்சம் ஸ்வீட் இருக்குங்க, அதனால் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை. இதெல்லாம் நல்லா பரட்டி விட்டுட்டு பச்சை மிளகாவும் நல்லா பொரிய வச்சுட்டு இந்த ரவை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உப்புமா ப்ரீமிக்ஸ்ன்னு சொல்லலாங்க. வெளியூர்களுக்கெலாம் போகிறோம், ஹோட்டல்ஸ்லலாம் வெளியே சாப்பிட மாட்டோம்னா அந்த காலத்தில் இந்த மாதிரி எடுத்துன்னு போயிட்டு வெந்நீரை மட்டும் எடுத்து ஊற்றி கிளறுவாங்க, உப்புமா ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ரவை அஞ்சு நிமிஷம் வறுபட்டதுக்கப்புறம் கடைசியாக நான் தேங்காய் சேர்க்குறேன். தேங்காய் சேர்த்து வறுத்துடக்கூடாது, நம்ம வெந்நீர் ஊற்றுறதுக்கு முன்னாடி தான் தேங்காவை சேர்க்கணுங்க. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகுன்றதுக்காக.
இப்போ நல்லா கொதிச்சுன்னு இருக்கிற அந்த மூன்றரை டம்ளர் தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணுங்க. கொஞ்சம் கூட கட்டி வராது. இப்போ நான் பாருங்கள், எடுத்து வச்ச தண்ணியில் பாதி அளவு சேர்க்குறேன். இப்போ நான் கரண்டியால் கிளறி காமிக்கிறேன். சரியாக ரவை வறுக்கலைனா தான் உங்களுக்கு கட்டி கட்டியாக போயிடும். அது தாளிதத்தோடு நம்ம ரவையெல்லாம் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொதிக்கிற தண்ணி சேர்க்குறப்ப கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. இது மாதிரி கிளறப்பே அந்த அரிசி குருணையில் நம்ம ஒரு உப்புமா பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த வாசனை, அந்த தேங்காய் வாசனை பிரமாதமாக இருக்கும். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டே இருக்கேன், கிளறிண்டே இருக்கலாம். முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி இந்த ரவையோட இந்த கொதிக்கிற தண்ணிலாம் விடுறப்ப கொஞ்சமாக விட்டால் தான் வெளியில் தெறிக்காமல் இருக்கும், கையில் தெறிக்காமல் இருக்கும். அதனால் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் சமையல் கற்றுக்கிறப்ப ஃபாலோ பண்ணுங்கள். மூன்றரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்கள், அடி பிடிச்சிருக்காது. ரவையை நீங்கள் அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது, ஆனால் நல்லா வெந்திருக்கும். அதனால் உப்புமா பண்ணாலே நீங்கள் மூன்றைலேருந்து நாலு டம்ளர் தண்ணி ஒரு கப்புக்கு எடுத்துக்கோங்க. கடைசியாக நெய் விட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பரிமாறினீங்கன்னா அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும். இதே மாதிரி ரொம்ப சாஃப்டான கேசரி எப்படி செய்யலான்றது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கேசரியும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து நான் இதை வந்து பரிமாறுறேன். ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூடாக இந்த மாதிரி உப்புமா பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டு அதை ஒரு வெந்நீரில் வச்சுருவாங்க. அதனால் எப்போதுமே சூடாக இருக்கும். அவங்க எடுத்து நமக்கு தட்டில் பரிமாறுறப்ப அப்படியே இந்த மாதிரி நான் எப்படி கரண்டியில் எப்படி ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிடைக்கும். நம்ம ஊர் ஹோட்டலெல்லாம் உப்புமாங்கிற ரெசிபியே இருக்காது. ஆனால் கர்நாடகாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நீங்கள் காரா பாத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வெஜிடபிள் சேர்த்தோ இல்லைன்னா இந்த மாதிரி உடுப்பி ஸ்டைல் உப்புமாவோ எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். முக்கியமாக விரத நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிட்லாங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு தேங்காய் சட்னி இல்லைன்னா நார்மல் டேஸில் ஒரு ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எடுத்து காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குங்க. எடுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும், அப்படியே ஹார்டாக இல்லாமல் அப்படி சாப்பிட்றப்ப அப்படியே தொண்டையில் வழுக்கின்னு போகும். அவசியம் நீங்கள் இனிமேல் ரவா உப்புமா அப்படின்னாலே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரவா உப்புமா பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.